திருவாரூர் மாவட்டம் குடவாசல் அருகே கீரந்தங்குடி கிராமத்தில் மூன்றாம் கட்ட மக்களுடன் முதல்வர் முகாம் நடைபெற்றது. இதில் உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி. செழியன், திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன், மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு மனுக்களை அளித்தனர். காலையில் அளிக்கப்பட்ட மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டு அமைச்சர் அதற்கான சான்றிதழ்களையும் பொதுமக்களுக்கு வழங்கினார். இந்நிகழ்ச்சியின் இறுதியில் செய்தியாளர்களை சந்தித்த உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி. செழியன் இவ்வாறு தெரிவித்தார்.
நிகழ்வில் கலந்து கொண்டுள்ள அனைவரையும் திருவாரூர் சட்டமன்ற தொகுதியின் சார்பாகவும் திருவாரூர் மாவட்ட திராவிட முன்னேற்ற
தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் மக்கள் நம்மை தேடி வருவதற்கு.
கோரிக்கை மனுக்களை தருவதற்கு வருகை தந்திருக்கிற அன்பு பெரியோர்களே, அரங்கத்தில் குழுமி இருக்கிற சான்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய
அமைச்சர் அவர்களும், மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்களும், மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர்களும், மரியாதைக்குரிய சார்பு தலைவர்களும் வழங்குகிறார்கள். அடுத்ததாக வருமான ஜீவானந்தம்.
துணைவேந்தர் நியமிப்பதில் தொடர்ந்து
நியூஸ் மட்டும் சொல்ல நியூஸ் மட்டும்
கௌரவ உரிமைகள் போராட்டம் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு.
ஊதிய உயர்வு கேட்டு ஆங்காங்கு கௌரவ உரிமையாளர்கள் போராட்டம் நடத்துவதை குறித்து அருமை சகோதரர் கேட்கிறார். பத்தாண்டுகள் ஆண்ட அஇஅதிமுக ஆட்சி ஒரே ஒரு முறை ஐயாயிரம் ரூபாய் தொகையை ஏற்றி தந்தார்கள். ரெண்டாயிரத்தி நானூறுக்கும் மேற்பட்ட கௌரவ உரிமையாளர்கள் நியமித்து ஏழை எளிய நடுத்தர மாணவர்கள் கல்வி பயில வேண்டும் என்று கெஸ்ட் லெக்சரர் என்பதை தமிழ்நாடு முதலமைச்சர் கொண்டு வந்தார். மீண்டும் சொல்லுவது, பத்தாண்டுகள் ஆண்டவர்கள் ஐயாயிரம் ரூபாய் தான் உயர்த்தினார்கள். வந்த ஆட்சி பொறுப்பேற்ற ரெண்டே ஆண்டுகளில் அந்த ஐயாயிரத்தை உயர்த்தி தந்தவர் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். கடந்த பத்தாண்டுகளில் ஐயாயிரம் ரூபாய் தருவேன் என்று சொல்லிவிட்டு போனதோடு சரி, அந்த ஐயாயிரத்தையும் தந்தது தமிழ்நாடு முதலமைச்சர் அன்பு தலைவர் தளபதி அவர்கள். இப்பொழுது கோரிக்கை வந்திருக்கிறது, முதலமைச்சர் பரிசீலிக்கிறார். என்றைக்கும் போராடுகிற மக்களுடைய போராட்டத்தை ஒரு முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று எண்ணுகிற முதலமைச்சர் நல்ல முடிவு கிடைக்கும். கோரிக்கைகள் நிறைவேற நானும் முதலமைச்சரிடம் எடுத்துச் சொல்லி பெற்றுத் தருவதற்கு அயராது பாடுபடுவேன். நன்றி, வணக்கம்.
இந்த துணைவேந்தர் நியமனத்தில் தொடர்ச்சியாக வந்து ஆளுநருக்கும் உங்களுக்கும் முரண் இருக்கு அரசுக்கு, அது எப்போ சார் களையப்படும்?
நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கிறது. தீர்ப்பு ஜட்ஜ்மெண்ட் ரிசர்வ் என்று சொல்லியிருக்கிறார் உச்சநீதிமன்றத்தில். காத்திருப்போம். நல்ல ஒளி கிடைக்கும், ஒளி விளக்கு கிடைக்கும். அதை செயல்படுத்தி தரக்கூடிய முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர். நன்றி, வணக்கம்.